வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தலத்துல மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல எந்த முறையில நம்ம தீப வழிபாடு மேற்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சில நிமிடத்திற்கு முன்னாடி தான் திருவண்ணாமலை தலத்துல மகா தீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை எடுத்து சென்றிருக்காங்க. அந்த வீடியோ காட்சியை பார்க்கலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அக்னி பிளம்பாக காட்சி கொடுத்து அதனை போற்றும் வகையில கார்த்திகை தீபத்தன்று மலையில் உச்சியில மகா தீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலையில உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல மலை உச்சிக்கு மகாதீப கொப்பரை கொண்டு சென்றிருக்காங்க. அந்த வீடியோ காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுமார் ஐந்தரை அடி உயரமும் முந்நூறு கிலோ எடையும் கொண்ட கொப்பரையை ஊழியர்கள் சுமந்து செல்றாங்க. சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி மகாதீபம் ஏற்றப்படுது. அந்த வீடியோ காட்சி தான் நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து திருவண்ணாமலை தலத்துல மகா தீபம் பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய முறை என்ன, ஏன் இந்த திருக்கார்த்திகை தீபம் உருவானதுன்னு தெரிஞ்சுக்கலாம். காசியில இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம் தாங்க இந்த திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களை அக்னித்தலமாக விளங்கக்கூடிய இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களை இது இருநூத்தி முப்பத்தி மூணாவது தேவார தலமாகவும் இருக்கு. இந்த கோவிலை பற்றி சில சிறப்பான பதிவுகளை நம்ம சொல்லலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி பர்வதம் சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் மலையாக எம்பெருமான் காட்சியளிப்பாரு. அண்ணாமலைனா அண்ண முடியாத, அதாவது அணுக முடியாத மலைன்னு பொருளுங்க. ஈசனுடைய அருளின்றி எவரும் இந்த மலையை நெருங்கிட முடியாதான். இன்றளவும் பல சித்தர்கள் முனிவர்கள்னே இங்கு வாழ்ந்துதான் வராங்க. எவரும் எளிதாக நெருங்க முடியாத இந்த அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரே சிவபெருமானின் மலையுருவமாய் வீற்றிருப்பதாகவும் சொல்லுவாங்க. இது வெறும் மலை இல்லைங்க, ஈசனின் மறு உருவம்னு பார்த்தீங்கன்னா வணங்கி வழிபடுறாங்க. இந்த கோவிலுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளாக இருந்த விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்னு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதை அறிந்த சிவபெருமான் தாங்க அவங்க முன்னாடி தோன்றி ஜோதி வடிவில தோன்றி அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டுன்னு, அப்படி முதல்ல யார் கண்டு வராங்களோ அவரே பெரியவர்னு சொல்லியிருக்காரு. அன்னப்பறவையாக பிரம்மனும் பன்றியாக விஷ்ணுவும் உருமாறி தேட தொடங்கியிருக்காங்க. பல யுகங்கள் ஆனாலும் அவங்களால அதனை கண்டுபிடிக்க முடியலைங்க. சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு இருவருமே வணங்கி நின்றுருக்காங்க. சிவபெருமான ஜோதி வடிவிலிருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. அவர் அந்த மலைதான் கோவில பின்புற அமைந்திருக்கக்கூடிய அண்ணாமலைங்க. பின்பு தன்னை வழிபட செய்வங்களுக்கு ஏதுவாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்து அருள்பாலித்திருக்காரு. இதுவே திருவண்ணாமலை தலத்தினுடைய சிறப்பாக அமைந்திருக்குங்க. புராணங்களின் படி பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு பிரம்மதேவனுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த தினம்தான் கார்த்திகை திருநாள். அப்படி ஜோதி பிளம்பாக சிவன் தோன்றியதை உலகுக்கு எடுத்துக்காட்ட வேண்டுன்னு விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனிடம் வேண்டியிருக்காங்க. அதன்படி ஒவ்வொரு கார்த்திகை நீங்கியும் நீங்கள் வெளிப்பட வேணும்னு சொல்லியிருக்காரு. அதை நினைவுபடுத்தும் விதத்துல அக்னி பர்வதனே திருவண்ணாமலையில தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்க. சிவன் கோவில்கள்ல பார்த்தீங்கன்னா அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையில நடத்துறாங்க. இதனை சோமவாரம் சோம பிரதர்ஷனம் சொல்லுவாங்க. ஆனா திருவண்ணாமலை அக்னிமலமாக இருப்பதால அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரன். ஆகவே இந்த கோவில்ல மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாள விசேஷ வழிபாடு நடத்துறாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவாங்க. பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு இன்புற்று வாழலான்னு சொல்றாங்க. மேலும் கைலாயத்துல ஆழ்நிலை தியானத்துல இருந்தபோது ஈசனுடைய கண்களை பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி விளையாட்டாக விளையாடியதால பிரபஞ்சமே இருட்டானது. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில பார்த்தீங்கன்னா அன்னை காமாட்சியாக தவம் புரிந்திருக்கா. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சுங்க. அன்னை காமாட்சி தன் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க வேண்டுன்னு சிவலிங்கத்தை பத்தினா தன்னோடு மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டா. இதனை அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினாரு. அதே போல அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்க என்னை எப்போதுமே பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடப்பாக்க தந்தரல வேண்டுன்னு வேண்டியிருக்கா. அதற்கு சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சென்று தவம் செய்யுன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே உமையும் தவம் செய்திருக்கா. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருத்திகை சேரக்கூடிய நாள்ல தான் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றிருக்கு. அதை நோக்கி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில பார்த்தீங்கன்னா இடது பாகத்தை அளித்து ஆட்கொண்டதா சிவபெருமான். அதனால இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல காட்சியளிப்பாரு. இந்த கார்த்திகை மகாதீப திருநாள்ல இந்த கோவில பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. விழாவின் இறுதி நாளான மாலை ஆறு மணிக்கு மேலதான் இறைவனும் இறைவிக்கும் பூஜைகள் செய்யப்பட்ட பின்னாடி பத்து தீபங்களையும் மேல தாளத்தோடு வெளியே எடுத்து சென்று கொடிக்கம்பம் அருகே தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எளிய விடுவாங்க. அந்த நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்துட்டு உடனே உள்ளே சென்று விடுவாராம். இந்த இரண்டு நிமிட தரிசனத்தை காண அங்கு மக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை கடலென திரளுவாங்க. அப்போது வாசல் வழியே பெரிய திருவட்டியை டீ மலையில தயாராக இருப்பாங்களா சைகை காட்டுவாங்க. உடனே மகாதீபம் ஏற்றப்பட்டு மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரானு கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களுடைய இல்லங்களை தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. ஏழடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில தாங்க தீபம் ஏற்றுறாங்க. மூணு டன் பசுனையும் ஆயிரம் மீட்டர் காடா துணி திரியும் பயன்படுத்துவாங்க. இரண்டு கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றப்படுதுங்க. இந்த தீபத்தின் ஒளியானது பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவங்களுக்கு கூட தரிசிக்கும் வகையில வெளிச்சத்தோடு எரியுதுங்க. இங்கு இறைவன் ஜோதி வடிவமானவன். அவனுடைய நான் இரண்டரை கலப்பதால் நமது முன்வினை பாவங்களும் கர்ம வினைகள் பிறப்பு இறப்பு சுழற்சிகள் அனைத்து நீங்குவதே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதாகவும் சொல்லப்படுது. இங்கு அண்ணாமலையார் திருக்கோவில்ல பார்த்தீங்கன்னா நகரத்தின் மையத்தில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு செல்ல தமிழகம் புதுவையிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகளும் இருக்குதுங்க.
திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து முப்பது நிமிடம் தொடங்கி மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை, மாலை நேரமாக மூணு முப்பதிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை பார்த்தீங்கன்னா கோவில் நடை திறந்தே இருக்கும். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்துல மாத தினத்துங்களையும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசித்து வணங்குவங்களுக்கு குலசாபம் நீங்குவதாக சொல்லப்படுது. விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறுங்க. இதற்கு சான்றாக அன்றைய தினத்துல பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவில வருவதை காண முடியும். அதே போல கிரிவலம் வரக்கூடிய வழியில இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்ய லிங்கம்னு எட்டு லிங்கங்கள் அமைந்திருக்கு. இந்த எட்டு லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா எட்டு திசைகள்ல அதிபதியாக ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கம் கோவில்ல இருக்குதுங்க. கிரிவல பாதையில இடுக்கு பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல இருக்கக்கூடிய சிறிய இடுக்கின் வழியாக உள்ளே நுழைந்தீங்கன்னா முன்பக்கமாக வெளியில வந்து விநாயகரை வேண்டிக் கொள்வதால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும்னு சொல்லப்படுது. பில்லி சூனிய பாதிப்புகள், மனநல பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் கூட தீர்ந்துடுங்க. இந்த அண்ணாமலை கிருத யுகத்துல பார்த்தீங்கன்னா அக்னிமலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல தாமிர மலையாகவும், இக்கலியுகத்துல கல்மலையாகவும் காத்து அருள் பாலிக்கிறாரு. அருணகிரிநாதர் நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட இந்த மலை மீது ஏறு மாய்த்து கொள்ள இருந்திருக்காரு. அசரி ஒலி கேட்டு மெய் மறந்து நின்றவருடைய உடல்ல அனைத்து பிணங்களும் பார்த்தீங்கன்னா போயிருச்சு. அன்று முதல் சிவபித்தனாய் மாறியிருக்காரு. அதே போல இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர், பதஞ்சலி, வியாக்கிர பாரதன்னே, அகத்தியர், சனந்தர் முதலானோர் வழிபட்ட லிங்கங்களும் இன்று இந்த கோவிலை நீங்க பார்க்கலாம். சாதாரணமாக கோயில்களை அஷ்டபந்தன மருந்து செய்து பிரதிஷ்டை செய்வது போல் இல்லாம இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை ஸ்வர்ணபந்தனம் செய்து சுத்தமான தங்கத்தால தான் பிரதிஷ்டை செய்திருக்காங்க. திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றிய உடனே மக்கள் தங்களுடைய வீடு, கடை, நிறுவனங்களை தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. திருவண்ணாமலைனா முதல்ல பக்தர் நினைவுக்கு வருது அருணாச்சலேஸ்வரர் கோவில் தான். அங்கு ஏற்றக்கூடிய தீபம் தாங்க. ஆண்டந்தோறும் திருவண்ணாமலையில கார்த்திகை மாதத்துல பத்து நாட்கள் திருவிழாக கொண்டாடப்படுது. ஏழு அடி உயரம் கொண்ட செப்பு கொப்பரையில கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக சுமார் ஆயிரம் கிலோ நெய்யும் ஆயிரம் மீட்டர் காடா துணியும் பயன்படுத்துறாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய அனைவருமே வந்து அரோகரா அரோகரான்னு சொல்லி தீபத்தை வணங்குவது இறைவனை நேரில் தரிசனம் செய்வதற்கு ஒப்பானதாக பார்க்குறாங்க. அதனால லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்திற்கு தீப தரிசனை காண்பதற்கு பார்த்தீங்கன்னா சென்று கொண்டே இருக்கிறாங்க. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி அமைந்திருக்கு. மகா தீபத்தை காண சுமார் நாற்பது லட்சம் வரை பக்தர்கள் வருகை தருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் மகா தீபம் ஏற்றுவதற்கு கொப்பரை எடுத்து செல்லக்கூடிய வீடியோ காட்சியை பார்த்தேன்.
திருவண்ணாமலை ஈசனை நினைத்து கொண்டு இந்த நாளில் விரதம் இருந்து ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்தீங்கன்னா நிச்சயம் அது எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். மேலும் இந்த நாளை பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி தருவது உங்களுக்கு புண்ணிய பலன்களை சேர்க்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.